தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமியந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிருச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மின் கொடி மென் கடி குங்கும தோயமென விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. துணையும் தொழுந்தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூ கடையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேனெவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே பெருவி. பிரிந்தேன் நின் நண்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழுநரகுக்கு உறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து செனி புனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வாசடை மேல் பனி தரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயுமென் புந்திய நாளும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முனையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதமின் சென்னியதே. சென்னியதுன் போர் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுன் திருமந்திரம் செந்துர வண்ண பெண்ணே. முன்னியனின் அடியாருடன் கோடி முறை முறையே வன்னியதென்றும் உன் தன் பரமாகம பத்ததியே. ததியொரு மத்தில் சுழலும் நாவி தளர்விலதோர் கதியொரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுரு வேணி மகிழ்மாலும் அடங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே சுந்தரி எந்தை துணைவியின் பாச தொடரையெல்லாம் பந்தரி சிந்துர வண்ணத்தினாள் மகிழந்தலை மேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோர் கந்தரி கைத்தல தாழ்மல தாழின் கருத்தனவே கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனகவெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையுமமும் முருத்தன மூரலும் நீயுமமே வந்தேன் முன் நிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுனை என்றும் வணங்குவதுன் மலர்த்தாளெழுதாமரையின் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் ஆனந்தமான பணிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிற கானந்தமாடரங்காமே பிரான் மொழி கண்ணியதே. கண்ணியதுன் புகழ் கற்பது உன்னாமம் கசிந்து பதி பண்ணியதுன் இருபாதாம் புயத்தில் பகலிரவா நன்னியதுன்னை நயந்தோர் அவையது நான் முன் செய்த புண்ணியமேது நம்மை புவியேழையும் பூத்தவளே. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு.